Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளை மிளகை உணவோடு சேர்த்து உண்பதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், வெள்ளை மிளகில் உள்ள அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. மேலும் ஃபிளாட்டுலன்ஸ் என்கிற இரைப்பையில் உருவாகும் வாயுவை கட்டுப்படுத்தி வயிற்று வலிகளை சரி செய்கின்றது. 1 டீஸ்பூன் அளவு வெள்ளை மிளகுத்தூளை எடுத்துக்கொண்டு அதே அளவு தேன் கலந்து உண்ண தொடர்ந்து இருமல், தொண்டை புண்ணை குணப்படுத்துகின்றது. நேசல் கன்ஜஷன் மற்றும் லங் கன்ஜஷன் என்கிற மூக்கடைப்பு மற்றும் நுரையீரல் அடைப்பை சரி செய்து மூச்சுக்காற்றை சரியாக சுவாசிக்கச் செய்ய உதவுகின்றது. வெள்ளை மிளகில் உள்ள ஃப்ளேவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் சி மற்றும் ஏ ஆனது பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. வெள்ளை மிளகில் உள்ள பைப்ரின் என்கிற சத்துப்பொருள் ஆர்த்ரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் மற்றும் கவுட் என்கிற சிறு மூட்டுகளில் வரக்கூடிய தசைப்பிடிப்பு மற்றும் வலியின் தன்மையை குறைக்கின்றது. வெள்ளை மிளகில் உள்ள கேப்சைசின் ஆனது உடலில் உள்ள கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. புற்று செல்களை உடலை விட்டு நீக்கி புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மூளைக்கு செல்லும் இரத்த குழாய்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் தலைக்கு சீரான இரத்தம் செல்வதால் தலைவலியையும் கட்டுப்படுத்துகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.